ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar பேசுகிறேன். இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வாஸ்துவில் ஒரு முக்கியமான விஷயம். ஃபஸ்ட்டு வந்து வாஸ்து வந்து நம்ம எப்படி பார்க்குறோன்னா, ஒரு வீடு வாங்கிட்டு இல்லைன்னா ஒரு வீடை கட்டிட்டு அதுக்குள்ளே வந்து பெட்ரூம் எங்கே இருக்கணும், கிச்சன் எப்படி இருக்கணும், இதெல்லாம் பார்க்குறோம். ஹால் எந்த டைரெக்ஷனில் இருக்கணும் எல்லாமே பார்க்குறோம். ஆனால் ஃபஸ்ட்டு பேசிக்கான விஷயம், அந்த வீடு வாங்கும்போதோ இல்லை அந்த நிலம் வாங்கும்போதோ பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாத்துலேயும் ஒரு பேசிக்காக ஒரு விஷ் சில விஷயங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி வாஸ்துலேயும் வந்து பல விஷயங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் பேசிக்காகவே. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு வாங்கும்போதே பார்த்திங்கன்னா தெருக்குத்து வீடு வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. தெருக்குத்துனா கிராமத்துலலாம் சொல்லுவாங்க அந்த மாதிரி. அதாவது நம்மளுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா T junction, V junction, Y junction அந்த மாதிரி எல்லாம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இல்லை மூணு தெருக்கள் மீட் ஆகும் இல்லையா, இல்லை நாலு தெரு கூட மீட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இடத்துல கார்னரில், அதாவது ரெண்டு தெருக்குமே எண்டில் உங்கள் வீடு இருக்கக்கூடாது. வீடாக இருந்தாலும் சரி, வாங்குகிற பிளாட்டாக இருந்தாலும் சரி, நிலமாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு அது வாங்கக்கூடாது. இது வந்து கேட்கலாம், எதனால் வந்து இப்படி வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இது எல்லாமே ஒவ்வொரு திசைகளில் ஒவ்வொரு எனர்ஜி இருக்குது. நம்ம வந்து எல்லாருக்குமே தெரியும், இந்த வந்து எனர்ஜி பேஸ் பண்ணி தான் நம்மளோட எல்லாரோட வாழ்க்கையும் சரி, ஆன்மாவும் சரி, எல்லாமே இயங்குது. அதுதான் எனர்ஜி பேஸ்டு ஒரு விஷயம். அது எப்படி புரிய வைக்கிறதுனா, இப்போ வந்து நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது வந்து எல்லாருக்கும் ஈஸியாக புரியணும்னு சொல்லிட்டு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதாவது இந்த சில பேருக்கு டீ பிடிக்கும், டீ குடிக்கிறது பிடிக்கும் சில பேருக்கு. அது ஆரோக்கியமோ ஆரோக்கியம் இல்லாத விஷயமோ அது ரெண்டாவது விஷயம். ஆனால் வந்து டீ குடிக்கிறது பல பேருக்கு பிடிக்குது இன்றைக்கி. இன்னொரு பல பேருக்கு பார்த்திங்கன்னா காஃபி குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். காஃபி வந்து அதிகமாக குடிப்பாங்க. அப்புறமேட்டு கிராமப்புறங்களில் அதிகமாக பார்த்திங்கன்னா, அதுவும் சூடு அதிகமாக இருக்கிற காலகட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா மோர் குடிக்க ரொம்ப பிடிக்கும் நிறைய பேருக்கு. இன்றைக்கும் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா டீ காஃபியை விட மோர் குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். இந்த டீ, காஃபி, மோர் மூணுக்குமே பேஸ் பார்த்திங்கன்னா பால் தான். அந்த பால் தான் டீ மா டீயாக மாறுது, அதே பால் காஃபியாக மாறுது, அதே பால் அப்புறம் வந்து மோராகவும் மாறுது.
இது டீயாக குடிச்சிங்கன்னா ஒரு டேஸ்ட்டு, காஃபியாக குடிச்சிங்கன்னா இன்னொரு டேஸ்ட்டு, அதுவே வந்து மோராக குடிச்சிங்கன்னா இன்னொரு டேஸ்ட்டு. ஒருவேளை அது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா என்ன வரும்? வாந்தி தான் வரும். அதுதான் விஷயம். இந்த தெருக்கூத்து வீடு, அதாவது இந்த டி ஜங்ஷன் ஒய் ஜங்ஷன் இந்த மாதிரி ரெண்டு இல்லை மூணு நாலு தெருக்கள் மீட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல வீடு வாங்கும்போது பலவிதமான எனர்ஜிஸ் வந்து மீட் ஆகும். ஸோ வந்து அந்த பலவிதமான எனர்ஜிஸ் மீட் ஆகிற இதுவில் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ஒரு ஸ்ட்ராங்கான நல்ல வைப்ரேஷன் கிடைக்கிறது இல்லை. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாராளமாக சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கிற வீடுகளில் இருக்கிறவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒருத்தராவது, ஒரு வீட்டில் ஒரு அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் ஒரு அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது ஆரோக்கியம் நல்லா இருக்காது அப்படின்னு தாராளமாக அடித்து சொல்லலாம். புரியுதுங்களா? நான் சொல்கிறது வந்து அடுத்த கேள்வி வந்து நீங்கள் என்ன கேட்க போகிறீங்கன்னு தெரியும். அப்புறமேட்டு நான் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கேன், நான் யூஎஸில் இருக்கேன், எங்களுக்கு எப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, டி ஜங்ஷன் இல்லைனா வந்து ஒரு ஒய் ஜங்ஷன் இல்லைனா வந்து ஒரு நாலு தெரு மீட் பண்ணுற இடம், அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து வீடு வந்து கார்னரில் வாங்கக்கூடாது. நாலு தெருவை விட்ருங்க, ஜஸ்ட் ஒரு ரெண்டு தெரு கிராஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கா கிராஸ் ஆகிற ரெண்டு தெருக்கும் நடுவில் வந்து அந்த எண்டில் கார்னரில் வந்து எந்த வீடு இருக்கோ அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஆரோக்கியம் சரியாக இருக்காது அப்படின்னு வந்து சொல்லிடலாம் சுலபமாக. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு பேசிக்கான விஷயம். இந்த டி ஜங்ஷன் ஒய் ஜங்ஷன்லாம் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் கடைசியாக வந்து ஒரு ஃபோட்டோஸ் போடுறேன். இந்த வீடியோ முடியும் போது அந்த ஃபோட்டோஸ் பாருங்கள், அது பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒருவேளை இது வந்து வாங்கிறதுக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் வாடகைக்கு போகிறதா இருந்தாலும் அந்த மாதிரியான இடத்துல வந்து வாடகை போக வேண்டாம். புரியுதுங்களா? அது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வாடகை கம்மியாக கிடைக்கிற வீடுகளில் பார்த்தீங்கன்னா அதுதான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் வந்து வாடகைக்கு எந்த மாதிரியான வீடுகள் இருக்கோ அந்த மாதிரியான வீடுகள் தான் வாடகைக்கு ரொம்ப நாள் இருக்கும். புரியுதுங்களா? யாருமே வந்து வரமாட்டாங்க அவ்வளோ சுலபத்தில். அப்படியே யாராவது வந்தாலும் கொஞ்சம் ஒரு அஞ்சாறு மாதத்துலேயே போயிடுவாங்க. அவங்களுக்கு பல விஷயங்கள் வந்து கொஞ்சம் தப்பு தப்பாக நடக்கும், சரியாக நடக்காது. ஆரோக்கியத்துலேயும் சரி மனநிலையிலையும் சரி பல விஷயங்கள் நல்லா நடக்கிறது இல்லை. அது வந்து ரீசன் என்னென்னா, நிறைய எனர்ஜிஸ் மீட் பண்ணும்போது எல்லா எனர்ஜியும் மிக்ஸ் பண்ணி இது பண்ணும்போது ஒரு ஸ்டேபிளான விஷயம் கிடைக்கிறது இல்லை எல்லாருக்குமே, அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ அதனால் அந்த மாதிரியான வீடை ஃபஸ்ட்டு தவிர்க்கணும். புரியுது புரியுதுங்களா? அப்போ வந்து அந்த வீடு வாங்கவும் கூடாது, அதில் வீடு கட்டி தங்கவும் கூடாது. அப்படின்னா அந்த மாதிரியான வீடுகளில் அது ஐ மீன் அந்த மாதிரி இடத்துல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாராளம் வந்து அந்த மாதிரியான இடத்துல வந்து கோயில்கள் வைக்கலாம். இல்லைன்னா வந்து ஏதாவது வந்து மரம் நட்டு செடி நட்டு வைக்கலாம். இதெல்லாம் நல்லது. ஏதாவது வந்து ஒரு சின்ன கோயில் கூட கட்டி வைக்கலாம், கோயில் கட்டலாம், மசூதி கட்டலாம், இல்லை சர்ச் கூட கட்டிக்கலாம். புரியுதுங்களா? ஆனால் வீடு கட்டி அங்கே யாரும் ரொம்ப நாள் இருக்கிறது நல்லது கிடையாது. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி ஏரியாலாம் வந்து ஃப்ரீயாக விட்டுடலாம். இல்லைன்னா மரம் செடி ஏதாவது நட்டு வடித்து ஒரு கார்டன் மாதிரி கூட இது பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் அந்த இடத்துல பண்ண முடியும். புரியுதுங்களா? அப்புறமேட்டு இன்னொரு விஷயம், வீடு வந்து வாங்கிறதுக்கு முன்னாடி பிளாட்டாக சில பேர் வந்து நிலத்தை வாங்கி வீடு கட்டுவாங்க இல்லையா, அவங்களுக்கு முக்கியமான விஷயம், நிலம் வந்து வாங்கும்போது அந்த நிலத்தோட ஷேப்பும் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ரொம்ப முக்கியத்துவம் அதிகம் எதுக்கு கொடுக்குறோன்னா, வீடு எப்படி இருக்கணும், அப்புறம் அந்த வீட்டோட ஷேப் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் தரும். ஆனால் அதை விட அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் எதுக்கு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு லேண்டு வாங்குறீங்க இல்லையா, அதுதான் பேஸ் பாயிண்ட்டு. அந்த லேண்டுலேருந்தே வாஸ்து ஆரம்பிக்குது. அந்த லேண்டு முதல்ல ஸ்கொயர் இல்லை ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கிறது நல்லது. அதை தவிர ஒரு நிறைய வளைஞ்சு வளைஞ்சு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி லேண்டை வந்து கண்டிப்பாக வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒன்று ஸ்கொயராக இருக்கணும், இல்லை ரெக்டாங்கிளாக இருக்கணும். இது ரெண்டு இருந்தால் நல்லது. ரெக்டாங்கிளில் கூட கொஞ்சம் அதிகப்படியாக ரொம்பலாம் லென்த்து வந்து இருக்கக்கூடாது. வித்தும் லென்த்துக்கும் கொஞ்சம் ஒரு இதுவாவது இருக்கணும். அதாவது எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு நாற்பது மீட்டர் வித்து இருந்ததுன்னா லென்த்து வந்து மேக்ஸிமம் ஒரு எண்பது மீட்டர் இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு மேலே வந்து கூடாது. அந்த மாதிரி தான் பார்க்கணும் ரெக்டாங்கிள் சைடில் ஷேப்பில் வந்து வாங்கினா கூட. புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் அதில் முக்கியம். ஸ்கொயரு, ரெக்டாங்கிள் இந்த மாதிரி ஷேப்புலலாம் வாங்குறது நல்லது. ட்ரையாங்கிள் மாதிரியான ஷேப்பில் வந்ததுன்னா அது கூட யோசிக்க வேண்டிய விஷயந்தான். அது சில இடத்துல வந்து இந்த மாதிரி ட்ரையாங்கிளான ஷேப்பில் வர்றது வந்து நல்லாவே இருக்குது. ஆனால் பல இடங்களில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஷேப்பில் வாங்குறதும் அவ்வளோவா நல்லா போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் ரொம்ப நல்லா பார்த்து தான் வாங்கணும். நீங்கள் நிலம் நிலம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, வீடு வாங்குற மாதிரியாக இருந்தாலும் சரி, இதுதான் பேசிக்கான விஷயம். கண்டிப்பாக வந்து இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை நீங்கள் மற்றவங்களுக்கும் எடுத்துகிட்டு போய் சொல்லுங்கள். புரியுதுங்களா? அப்புறமேட்டு நான் சொன்ன மாதிரி கடைசியாக அந்த ஃபோட்டோஸ் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த ஃபோட்டோஸில் இருக்கிற மாதிரியான இந்தந்த டைரெக்ஷனில் வந்து நான் எக்ஸ் போட்டிருப்பேன். அந்த டைரெக்ஷனில் மட்டும் நீங்கள் வீடு வாங்குறதோ இல்லை நிலம் வாங்குறதோ கூடாது. சரிங்களா?